cuddalore இல் மனைப்பட்டா மாற்றம் செய்து வழங்கிய அதிகாரிகளை கண்டித்தும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. cuddalore மாவட்டம் பண்ருட்டி அடுத்த வடக்கு சாத்திப்பட்டு பகுதியை சார்ந்தவர் வைத்தீஸ்வரன். இவர் தனக்கு சொந்தமாக ஐந்து சென்ட் நிலம் உள்ள நிலையில் அதில் பாதி அளவிற்கு மனைப்பட்டா அதிகாரிகள் வழங்கியதாகவும் மீதமுள்ள நிலத்திற்கு மனைப்பட்டா வழங்காமல் வேறு ஒருவருக்கு மனைப்பட்டாவை வழங்கியதாக புகார் தெரிவித்தும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் அலுவலகம் என பல்வேறு இடங்களில் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி தனது இரண்டு மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டார். மனைப்பட்டா வழங்காததால் தனக்கு வசிக்கும் மாடுகளை கட்டுவதற்கான இடமும் இல்லை எனவும் பலமுறை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததற்கு கண்டனம் தெரிவித்த அவர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்பொழுது சார் ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை அளித்து அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
மனப்பட்டா இப்படி வேற ஒருத்தவங்க பேரில் தவறாக மனு ப- பட்டா கொடுத்துருக்காங்க. அதை நீக்க சொல்லி கொடுத்தோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு தனி தாலுகா ஆஃபீஸில் ஆர்டிஓட போராட்டம் பண்ணோம். ரெண்டு வருஷம் ஆகுது. இவன் வந்து பார்க்குறாங்க சரி, எதுவும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. போராட்டம் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது தாலுகா ஆஃபீஸில் இதே போராட்டம் தான்.
அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணோம், மீண்டும் போராட்டத்தில் இருந்துட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு கட்ட இடம் இல்லை, இங்கே கட்டுறோம்.
என்ன பண்றீங்க?